வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீட்டில் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 3 வீடு இருக்குது. 3க்குமே தனித்தனியாக இபி சர்வீஸ் இருக்குது. அதுபோக 2 பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனு, ஒரு போர் இருக்குது. 3 வீடுமே நம்ம எடுத்து ரெண்டுக்கு விட்டுனாலும் விட்டுக்கலாம், வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு லெட்டின் பாத்ரூம் எல்லாம் தனியாக வந்துடும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம் அது. நல்லா ஒரு ரெண்ட் வரக்கூடிய ஒரு அருமையான வீடு. இதில் பார்த்திங்கன்னா மொத்தமாக 1.5 சென்ட் இருக்குது இடம். 1.5 சென்ட்டுமே வீடு பார்த்திங்கன்னா புது வீடு தான். வாசுதேவநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த வீடு வந்துடும். நடந்தே வந்துடலாம். கீழே ஒரு வீடு இருக்குது. அது போக மாடியில் 2 வீடு இருக்குது. இது வந்து மாடியில் உள்ள ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு லெட்டின் பாத்ரூம் இந்த மாதிரி இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா இது தெற்க பார்த்த வீடு. முன்னாடி கொஞ்சம் நல்ல ஸ்பேசஸாக இடம் இருக்கும். நம்ம ஒரு வண்டி விட்றதுக்கு, டூ வீலர் எல்லாமே பார்க் பண்ணுறதுக்கு கீழே இடம் இருக்குது. நல்ல ஒரு வாடகைக்கு விட்டாலும் நல்லா ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல வீடு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடணுன்னாலும் ஒரு அருமையான இடமா இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.